Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நான் வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்ன பற்றி பேச போகிறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்ற முக்கியமான சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம வெண்பா குட்டி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்மளோட அரவிந்த் கூட்டு போகிறாருங்க. கூட்டு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னோட வீடியோஸை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி பார்த்தா தான் என்னோட அழகும் நான் சொல்ல வர கதையும் உங்களுக்கு புரியும், இல்லைனா சுத்தமாக புரியாது. சரி ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம அரவிந்த் கிட்ட போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அங்கிள் சொல்ல அவரு காரில் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது சரிம்மா உங்கள் அப்பா பேர் என்ன, எங்கே எந்த ஊர், ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்குறாரு. உடனே நம்ம வெண்பாக்குட்டி சொல்கிறா, ஹை யாரை ஏமாத்துறீங்க, நீங்கள் சொன்னால் அவர்கிட்ட என்னை கோத்து விட்ருவீங்க, அதனால் முடியாது, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றா. சொல்ல மாட்டேங்கிறா, போலீஸ் ஸ்டேஷன் தான் போவாங்கிறா. சரி என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு கேட்க, எங்கள் அம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்க, நான் அவங்களை திட்டிட்டேன், அதனால் கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, அவங்கள கண்டுபிடிக்க சொல்லி கேஸ் கொடுக்கணும், அதுதான் போயிட்டுருக்கேன். ஏம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதான் கேட்க, என்னோட டாடா ரொம்ப பேட் டாடா, ஒஸ்ட் டாடா ஆகிட்டாரு, அந்த டாடாக்கு டாட்டா சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்துட்டேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், இம்போசிஷன் எழுதி கொடுத்தேன் ஹண்ட்ரட் டைம் சாரின்னு சொல்லி அதை காட்டி கொடுத்தா மல்லியம்மா திரும்ப வந்துடுவாங்கன்னு சொன்னேன். ஆனால் அவர் என்னை திட்டிட்டு போயிட்டாரு, பேட் டாடா சரியில்லை, எனக்கு பிடிக்கல, அதனால தான் கேஸ் கொடுக்கவே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும்னு கேட்க, என் ஸ்கூலில் மீனு கூட்டி இருக்கா என் ஃப்ரெண்டு, அவள் தான் சொன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்தா அதை எடுத்துப்பாங்க, சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்கன்னு சொன்னால் அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, சரி வா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டியை அரவிந்த் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டுருக்காருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரவிந்தோட அம்மா வந்து அரவிந்த் கால் பண்ணுறாங்க. எங்கப்பா இருக்க, என்னாச்சுன்னு கேட்க அவர் சொல்கிறாரு, இப்படி தான்மா ஒரு பாப்பாவை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்ல, போலீஸ் ஸ்டேஷனா என்னாச்சுன்னு பதறாங்க. உடனே இல்லை இப்படி தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதுக்காக தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லுவேன். உடனே அவருக்கு சொல்கிறாங்க, சரிப்பா சரி பத்திரமா போயிட்டு சேஃபாவான்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாருங்க. போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் வண்டியை நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட வெண்பா குட்டி அரவிந்த பேபேன்னு பார்க்குறா. என்ன பயமா? ஆமாம், அப்போ மட்டும் வந்துட்டா அப்போ பயம் இல்லை அப்படிங்கிறா. உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இறங்கு அப்படின்னு சொல்ல, எப்படின்னு கேட்குறா. உடனே சீட் பெல்ட் ஆன் பண்ணி விட்டு இறங்க வைக்கிறாரு. இறங்கு உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. நேராக நம்ம போலீஸ் ஆஃபீஸர் இருக்கா பார்த்தீங்களா, அவர்கிட்ட போய் நிற்கிறாருங்க. இப்போ தான் முக்கியமான பாயிண்ட்டே இருக்குது. என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்க, இப்படி தான் பாப்பா கோச்சிங்னு வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஸோ நீங்கள் பார்த்துக்கங்க, பார்த்து அவங்க அட்ரஸை கண்டுபிடிச்சி விட்டுருங்க, அவங்க அம்மாவை காணுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம போலீஸும் நல்லவராக இருக்காருங்க. நல்லவர்னா கொஞ்சம் குண்டா கருப்பாக கட்டையாக தான் இருக்கார். இந்த எங்கள் அப்பா இருக்கார் இல்லையா, இந்த மாதிரி கொஞ்சம் குண்டா கட்டையாக தான் இருக்கார். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா உருன்னுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அங்கே ஒரு கான்ஸ்டபிள் லேடி, அந்த பொம்பளைக்கும் உருன்னுக்கிறாங்க, எங்கள் அம்மாலும் உருன்னுக்கிறாங்க. என்ன கருமுன்னு எனக்கும் தெரியல. சரி அடுத்த டாபிக் நமக்கு வேணாம், நம்ம வேறு போவோம். முக்கியமான விஷயம் என்னென்னா, போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, என்ன பண்ண போகிறாங்க, மல்லிக்கிட்ட போவாங்களா விஜய் கிட்ட போவாங்களா அப்படின்ற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். கோல்டு இல்லையா, அதனால் கிளைமேட் வெதர் சரியில்லை. மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Tata, see you, bye bye.